அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், சரியா? கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்து கமெண்ட் எழுதுறது, ஃபுல்லாக போயிட்டு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்கே தம்பியை பற்றி தான் கதைக்க வந்திருக்கோம். என்ன அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு முன்னால் நேற்று ஒரு வீடியோ ஒன்று நம்ம போட்டோம். அதில் வந்து நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்க்காட்டி போயிட்டு பார்த்துட்டு வாங்க நேற்று போட்டிருந்த வீடியோவை. அதை பார்க்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒன்றும் விளங்காமல் அந்த அப்செட் ஆகிடுவீங்க. நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ அதுக்கு கீழே வந்து சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு. இப்போ 4 வருஷமாக நாங்கள் வீடியோ பார்க்குறோம். இப்போ அதனால தான் நாங்கள் வந்து எங்களுக்கு அவங்கள பற்றி என்ன தெரியுமோ அதை பற்றி நாங்கள் வந்து போட்டோம், சரிங்களா? அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கமெண்ட் போட்டிங்க இல்லையா, அவர்கிட்ட வந்து நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து 4 வருஷம் வந்து அவங்கள்ட்ட வீடியோ பார்த்துருக்கோம். அவங்க வீட்டு ஃபேமிலினா கிருஷ்ணா என்ன செஞ்சாலும் எங்கே போனாலும் வந்தாலும் வீடியோ எடுத்து போடுறாரு. இப்போ அதெல்லாம் நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிட்டனால தான் நம்ம இன்றைக்கி வந்து கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறோம், சரிங்களா? அப்போ அதனால் அவரை பற்றி தெரிஞ்சனால தான் நாங்கள் பேசுகிறோம், ஓகேங்களா? அப்போ உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த பதில். இன்னொன்று கேட்டிங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படின்னா நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு வேலையுமே இல்லையா? உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வீடியோ பார்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து கட்டாயம் எங்கள் வீட்டு வீடியோ பாருங்கள், எஸ்கேவை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கம்பல் பண்ணி உங்களை வந்து வர வைக்கலை. அப்போ அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம், ஓகேவா? இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எதையும் விளங்காமல் கதைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு கேட்டால், நான் ஒரு வீடியோ அவங்கள்ட்ட ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் நாங்கள் பார்த்துட்டு வரோம். அப்போ அவங்கள பற்றி எங்களுக்கு தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து கதைக்கிறோம், சரியா? அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் அந்த ஃபஸ்ட்டாக அந்த ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதான் 5 மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு வீடியோவை போட்டு அந்த வீடியோவை எடுத்து வச்சுட்டு எதை ஒரு மனுஷனை கவுக்க இல்லையோ அந்த ஒரு இதை வச்சு கவுக்குறாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு வேலையுமே இல்லையா அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பை பார்த்துட்டு வந்து நம்மக்கிட்ட கேள்வி கேட்க வரீங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வந்து நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து போய்ட்டு அவங்க வீடியோலாம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன் வரேன். ஓகே, வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அந்த கேள்வி கேட்டவங்களுக்கு வந்து நான் பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தடுத்து கேள்வி கேட்குறவங்களுக்கும் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் ஒருத்தரை பற்றி நம்ம வந்து தெரியாமல் வந்து நம்ம வீடியோ வந்து போட மாட்டோம். எங்களுக்கும் நிறைய வேலை இருக்குது, எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ அதனால நாங்கள் வந்து ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க ஒவ்வொரு வீடியோலேயும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து எங்கள் குடும்ப உறவு குடும்ப உறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதை சுற்றி வந்து நாங்கள் வந்து வீடியோ பார்த்ததுனால அவங்ககிட்ட ஒரு குடும்ப உறவு மாதிரி ஆகிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எவ்வளவோ பேர் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கிருஷ்ணா தம்பிக்கு இருக்காங்க. அது இல்லாமல் இலங்கையில் பிரபல யூடியூப்பர் அப்படின்னு சொன்னால் நம்ம கிருஷ்ணா தம்பி அப்படின்னு சொன்னால் ஒரு நல்லா படித்த மனிதன், ஒரு கவுக்க இயலாத ஒரு மனுஷனை வந்து எப்படியெல்லாம் கவுக்க இயலாதோ அப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு கவுத்து இன்றைக்கி போயிட்டு ஒரு இடத்துல இருக்கார். சம்டைம் அவருக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல பேரோடு அவர் வந்து வெளியே வந்தால் இந்த அவரை பற்றி பேசினவங்க எல்லாம் எங்கே மூஞ்ச வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. கட்டாயம் கடவுள் வந்து தர்மம் தலை காக்கும். எத்தனையோ குடும்பத்துட்டு பசியை வந்து தீர்த்துருக்காரு. கேட்டிங்கன்னா அவர்கிட்ட காசான்னு கேட்பீங்க, இல்லை இன்னொருத்தவங்கள்ட்ட காசாக இருந்தாலும் அவங்க வந்து பசியை வந்து தீர்த்துருக்காங்க. உங்களால் வந்து காசு மட்டும்தான் கொடுக்க இயலும், அந்த உதவியை கொண்டு போயிட்டு கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லைவ்லேயே வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்து அவரை வந்து அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா ஒரு படித்த பொடியை வந்து கட்டாயம் அதை வந்து கேட்டிருந்திருப்பார். ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு வந்து அவர் போயிட்டு கவுக்க நினச்ச கும்பல் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அவர்கிட்ட வளர்ச்சியை வந்து பொறுக்காமல் பொறாமை பிடித்தவர்கள் அவங்கனால வந்து வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல இயலும். இனிமே பார்ப்போம், அவருக்கு வந்து கட்டாயம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போ அந்த கிருஷ்ணா வந்து அந்த ஒரு அந்த 5 மாதத்துக்கு முன்னுக்குள்ள வீடியோவில் அந்த தங்கச்சியை வந்து தரக்குறைவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அந்த இதை வச்சு தான் இப்போ அவர் வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல், இந்த ஹெல்பிங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை மற்ற வீடியோக்களாக இருக்கட்டும், எவ்வளவோ யூடியூப் சேனல்லாம் போயிட்டு பார்த்தோம்னா நிறைய பேரை வந்து வீடியோலாம் காமிக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்களை காமிச்சிருக்காங்க, அவங்களோட பேசியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, கிருஷ்ணாவுக்கு மட்டும் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான கருத்து வந்து நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் கருத்தை வந்து நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எவ்வளவோ யூடியூப் சேனல் எவ்வளவோ ஹெல்பிங் வீடியோலாம் இங்கே செஞ்சுருக்காங்க இலங்கையில். அது இல்லாமல் நிறைய சின்ன பிள்ளைங்களை காமிச்சிருப்பாங்க. இப்போ கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா கேட்குறாரு எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்து தான் ஹெல்ப் பண்ணுவோம், அதுக்கு நீங்கள் சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு கிருஷ்ணா வந்து வீடியோ எடுத்து அவங்க வீட்டு தேவைகள், ஒரு வீடு இல்லைன்னா அந்த வீடை கட்டி கொடுத்து, அவங்களுக்கு டொய்லெட் கட்டி கொடுத்து, அவங்க வீட்டு சம்பூர்ணமாக அவங்க வீட்டு வேலைகளை முடித்து அந்த வீடியோ அந்த வேலையெல்லாம் முடிகிற வரைக்கும் அந்த வீடியோ வந்து கட்டாயம் அவங்க காமிக்கிறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அதனால தான் நம்ம வந்து கிருஷ்ணா வந்து ரொம்பவே நம்புகிறோம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்கைக்குள்ள அவர் வந்து லைவ்லேயே எல்லாம் போட்டு காமிச்சிருக்காரு. அது இல்லாமல் ஒரு சிலர் இருக்காங்க, இப்போ ஒரு வேனாக இருக்கட்டும், ஒரு பைக்காக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், நேராக போகிறக்கிலேயே வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த பிள்ளை எப்படி இருக்குது, எப்படின்னு என்ன என்ன நிலமையில இருக்குது அப்படின்லாம் தெரியாமையே நேராக போய்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த யூடியூப்பில் போடுறாங்க, டிக்டாக்கில் போடுறாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நம்ம அந்த மென்ஷன் பண்ண வரலை. ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து சொல்கிறேன் என்னன்னு கேட்டால் இப்படியும் இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அப்போ அதுக்கான கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கட்டாயம் இதுக்கான பதிலை வந்து உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு நான் வீடியோ ஒன்று பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, SMJ Jesinthan அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேவன் அண்ணா இருக்கார் இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த கிருஷ்ணாவோட வீடியோவை ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டே வந்தவங்களுக்கு தான் இந்த வரலாறுலாம் தெரியும். அப்போ நம்ம தேவன் அண்ணான் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார். அந்த அந்த ஹோட்டல்ல இருந்து கூட்டிகிட்டு போனார் தானே ஒருத்தர் வந்து ஒரு வெள்ளை காரில்.
எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்க தெரியாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிக்காதீங்க. கட்டாயம் உங்களுக்கு அந்த வீடியோவை பற்றி தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த வீடியோவை போய்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அந்த வீடியோ வந்து அந்த தேவன் அண்ணாவை கூட்டிகிட்டு போனார் இல்லையா, அந்த தம்பி, தம்பியா அண்ணனா அப்படின்னு யாருமே எனக்கு தெரியாது. அவர்கிட்ட வீடியோ வந்து நேற்று நான் பார்த்தேன். அவங்கள்ட்ட யூடியூப் சேனல் பேர் வந்து SMJ Jesinthan அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. அவர் வந்து சொல்கிறாரு எப்படின்னு கேட்டால், அவங்க நல்ல ஒரு தேவன் அண்ணாவை கூட்டிகிட்டு போவையும் கிருஷ்ணா வந்து நல்லா அவங்களோட பழகிட்டார். அப்போ அந்த நேரம் வந்து அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அதுலேருந்து நாங்கள் வந்து நல்லா ஃபிட்டாக பழகிக்கிட்டு இருந்தோம். அப்போ அன்னைக்கு நம்ம கிருஷ்ணாவை வந்து இப்படி கொண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நான் போயிட்டு பார்க்க போனேன். அந்த மணி அடிக்குது பாருங்க கோயிலில். அப்போ இதெல்லாம் பொய்ன்னு தான் நான் நம்புகிறேன். உங்களுக்கே கேட்கும்னு நினைக்கிறேன் மணி அடிக்கிற சத்தம். அப்போ கூட்டிகிட்டு போனார் இல்லையா, அப்போ அவங்க வந்து நல்ல ஒரு இதாக பழகிருக்காங்க. அது இல்லாமல் அந்த யார் நம்ம கிருஷ்ணா தம்பியை வந்து அந்த அன்றைக்கி போலீஸால் கொண்டுட்டு போயிட்டாங்க தானே. அப்போ அன்னையிலேருந்து அவர் போயிட்டு அவரை போயிட்டு பார்த்துருக்காரு. அப்புறம் சிறைச்சாலை கொண்டுட்டு போன பிறகு அங்கேயும் போயிட்டு பார்த்துருக்காரு. அப்போ அப்படியே பார்த்துருக்க நேரம் அங்கே ஒரு என்ன ஊழல் ஒழிப்பு வன்னி அப்படின்னு சொல்லி என்னமோ ஒரு குரூப் ஒன்று திறந்துருக்காங்க போல். அவங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப தெரியாது. அதில் சொல்கிறாரு, அதில் ஒரு கும்பல் வந்து என்னைய வந்து இந்த மாதிரி நான் 1 லட்ச ரூபா உள்ளுக்கு கொடுத்து கிருஷ்ணாவுக்கு சுகபோக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லி பொய் சொல்கிறாங்க. ஆனால் நான் காசெல்லாம் கொடுக்கல. அங்கே முன்னுக்கு போகிறதுலேருந்து உள்ளுக்கு போகிற வரைக்கும் அந்த ஐடின்லாம் வச்சு நம்ம வந்து இது பண்ணிட்டு தான் உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயிட்டு வரும்போதும் இது பண்ணிட்டு தான் வருவோம். இந்த மாதிரி எதுவுமே நான் வந்து செய்யவும் இல்லை. ஆனால் இதை வந்து பொய்யா வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது இல்லாமல் அந்த லோயர் ஒருத்தவங்க விட்டு பெண் லோயர் ஒருத்தவங்க விட்டு உடம்ப வச்சு அவங்க சம்சாரத்தை விட்டு அவங்க ஒய்ஃப் விட்டு தலையை மட்டும் எடுத்து அவங்க விட்டு இதில் வச்சு ஃபேஸ்புக்கு என்னத்துலேயோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ அது எந்த விதத்தில் அவர் சொல்கிறது வந்து, ஆனால் லைவ்லேயே சொல்கிறாரு, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க, 1 லட்சம் காசு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பொய், யாரும் நம்பாதீங்க அப்படின்லாம் அவர் சொல்லி வீடியோ போட்டிருக்காரு. அப்போ வந்து நீங்களே இதை யோசித்து பாருங்கள், இது ஏன் இப்படி நடக்குது, எதனால் இப்படி நடக்குது, இது பொறாமையா இல்லை பொய்யா என்னானே தெரியலை. இப்போ அதனால் என்னோட சப்ஸ்கிரைபராகிய உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் என்னோட வீடியோவை பார்க்குற உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லிக்கிறேன், இது ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யா, அப்படின்னு சொல்லி அது வந்து நீங்கள் தான் கருத்தை வந்து சொல்லணும். இப்போ நம்ம வந்து அந்த வீடியோவை பற்றி கதைச்சிக்கிட்டு இருக்க நேரமே கோயிலில் மணி அடிச்சிச்சு. அப்போ நாங்கள் வந்து நல்லா சாமியை வந்து நம்புகிறவங்க, கட்டாயம் இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். உங்களுக்கும் அந்த மணி சத்தம் கேட்டிருக்கும். நான் எந்த கதையை சொல்லிக்கல எங்கனைக்கு போயிட்டு மணி அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால் நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து உங்கள் கருத்தை வந்து கருத்தை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். ரொம்பவே கவலையாக இருக்குது. என்னன்னு கேட்டால், ஒரு மனுஷன் வந்து இருந்தால் சந்தோஷமாக பார்க்கலாம். ஏதோ நம்மளால் ஏலாட்டி இன்னொருத்தவங்ககிட்ட போயிட்டு ஒரு உதவி வாங்கிக்கலாம். ஒரு மனுஷன் நல்லா இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒரு உதவி வாங்கிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஒரு மனுஷன் கெட்டு போயிட்டு இருக்கைக்குள்ள வந்து அதோட வலி வேதனை அப்படியெல்லாம் எல்லாமே எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு மனுஷன் நல்லா இருந்தால் எப்படி இருப்பாங்க நம்மளோட மனுஷன். ஒரு மனுஷன் வந்து ஒரு கஷ்டத்தில் வீழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நேரம் எப்படி நம்மக்கிட்ட நம்ம வீட்டு சொந்தங்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், அப்படியெல்லாம் எப்படி இருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் மனுஷங்க எப்படி இருப்பாங்க. அதிலேருந்து நம்ம கொஞ்சம் இறங்கி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கலேருந்து நம்ம சொந்தக்காரவங்கலேருந்து எப்படி நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். ஏன்னு கேட்டால் நாங்களாம் அதிலெல்லாம் இருந்து அடிபட்டு வந்த மனிதர்கள் தான். அப்போ அதனால் இந்த கிருஷ்ணா பற்றிய அந்த SMJ Jesinthan அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு பார்த்தது தான் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு வந்தேன். அப்போ அதனால் அப்படி நான் வந்து சொன்னது உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சாரி, நீங்கள் போய்ட்டு அந்த சேனலை போய்ட்டு நீங்கள் போய்ட்டு பாருங்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி. பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்காரு. அப்போ அதனால் அவங்க ஒரு நல்ல நகை கடையெல்லாம் வச்சுருக்காங்க, நல்ல வசதியானவங்க. அந்த தேவன் அண்ணாவை கூட்டிகிட்டு போனவங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்போ அதனால் நீங்கள் போய்ட்டு அந்த சேனலை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள். எதையும் தெரியாமல் சொல்லாதீங்க. அது இல்லாமல் இந்த ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு நல்லா மனசாட்சி இருக்குது, நாங்கள் பிறந்ததுலேருந்து உண்மையவே கதைக்க வந்திருக்கோம், எங்களுக்கு பொய்யினா என்னான்னு தெரியாது, அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கிருஷ்ணாவோட வீடியோவில் வந்து ஒரு சிலர் வந்து கதைக்கிறாங்க. அவங்களாம் கதைக்கணும். இருந்தாலும் கிருஷ்ணாவெல்லாம் எப்படி ஒரு படித்த பொடியன், ஒரு படித்த பட்டதாரி, அவங்க ஃபஸ்ட்டாக வீடியோவை பார்த்துருந்தா அந்த கிருஷ்ணாவை வந்து அப்படி வாய் கூசாமல் வாடா போடா அவனே இவனே அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அவங்க ஃபஸ்ட்லேருந்து அந்த பார்த்துருந்தா ஒரு சொந்த சகோதரன் அப்படித்தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ வந்து அவங்க வந்து அந்த வாடா போடா அப்படின்லாம் பேசிக்கல நம்மளுக்கும் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. என்னடா இப்படி ஒரு படித்த பொடியன் ஒரு சமூகத்தில் போயிட்டு ஒரு உதவி செய்ய போயிட்டு இப்படி ஒரு மனிதர்கள்ட்டேருந்து அப்படியெல்லாம் ஒரு இதெல்லாம் வாங்குறாரே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே அதை சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு தாய் தகப்பன் ஒரு வளர்ப்பில் வளர்ந்துருந்தா இந்த மற்றவங்கள வந்து ஒரு தவறாக பேச மாட்டாங்க, சரிங்களா? ஒரு எதிரியை கூட நண்பனாக நினைக்கிறவங்க தான் ஒரு நல்ல ஒரு தாயும் தகப்பனும் ஒரு நல்ல ஒரு வளர்ப்பில் வளர்ந்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு எதிரியை கூட நண்பனாக நினைக்கணும். அப்படி அதுதான் உண்மையான ஒரு இது. அது இல்லாமல் அவர் வந்து ஒரு மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாரு. அப்போ அதனால் முடிஞ்சளவு நீங்கள் போயிட்டு கிருஷ்ணாவிட்டு முதல்லேருந்து வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு அவர் வந்து நீங்கள் கதைக்க வாங்க அப்படின்னு சொல்லி அவர் விட்டு ஒரு பார்வையாளராக நான் வந்து சொல்லிக்கிறேன். கிருஷ்ணா வந்து எங்களுக்கு ஒரு சொந்தமும் கிடையாது, ஒரு பந்தமும் கிடையாது. நான் எந்த வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். அவர் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அவர்கிட்ட வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி காசு வாங்கிக்கிட்டோ இல்லை அவங்களுக்கு நம்ம வீட்டு வியூஸை வந்து இன்க்ரீஸ் ஆக்கிறதுக்கோ அப்படியெல்லாம் நம்ம வந்து வீடியோ செய்யலை. கிருஷ்ணாவை பற்றி தெரிஞ்சனால ஃபுல்லாக அந்த 4 வருஷமாக அந்த வீடியோவை பார்த்தனால அதை பற்றி நாங்கள் வந்து கதைக்கிறோம். அப்போ அதனால் அந்த உண்மையாக அந்த அநியாயத்துக்கு குரல் கொடுக்கறது அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு ஒரு சிலர் வந்து யூடியூப்பில் பேச வந்திருக்கீங்க இல்லையா? முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், மரியாதை அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டு வாங்க. ஏன்னு கேட்டால் கிருஷ்ணா தம்பி வந்து ஒரு நல்லா படித்த பொடியன், ஒரு நல்ல பட்டதாரி, சரியா? அவர் விட்டு பிரச்சனை என்னான்னு சொல்லி யாருக்குமே என்னானுமே தெரியலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டனை எடுத்து போட்டு அதை அப்படி இதை இப்படி அது இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ நேற்று பார்த்தா ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு பார்த்தா அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் போனேன் வந்தேன் எல்லாமே உண்மை தான், 1 லட்ச ரூபா காசு வாங்கிக்கிட்டு நான் உள்ளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி என்னைய சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து பொய்த்தானே அப்படின்னு சொல்லி அப்போ போனவங்க வந்தவங்க அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு என்னமோ ஒரு சூழ்ச்சியில் வந்து ஒரு மனிதரை வீழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் நமக்கு வந்து தெரியுது. உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது இல்லாமல் அந்த மனசாட்சியோடு பேசுகிற மனிதர்கள், இந்த கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறீங்க தானே, அவங்க வந்து நல்ல ஒரு மரியாதையை கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து பேசுங்க. ஏன்னு கேட்டால் அந்த கிருஷ்ணா தம்பி வந்து நல்ல ஒரு படித்த பட்டதாரி. இன்றைக்கி அவர் சிறைச்சாலைக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து நம்ம வந்து அவமரியாதையாக பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவர் நல்ல ஒரு தாய் தகப்பன் வளர்ப்பில் வளர்ந்துருக்க நம்ம வந்து அப்படி யாரையும் பேச மாட்டோம். அதனால் எதிரியை கூட நண்பனாக நினச்சி ஒரு நல்ல ஒரு படித்த மனிதன், ஒரு பட்டதாரி, அவருக்கு வந்து ஒரு அவர் என்ன செஞ்சார் ஏது செஞ்சாருன்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு வீடியோ சொல்கிறாங்க, அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்த பிறகு தான் உண்மைத்தன்மை அதுலேருந்து விளங்கும். இது என்னத்தினால செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் ஒருத்தனுக்கு தான் தெரியும். எல்லாம் பார்த்துருப்பீங்க கடவுள் மணி அடித்ததை. நம்ம வீட்டுக்கு பின்னுக்கு ஜன்னல் இருக்கு இல்லையா, இந்த ஜன்னலுக்கு பின்னுக்கு இன்னும் ஒரு செவுரு ஒன்று இருக்குது. இந்த ஒரு 6 அடி மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது, ஒரு சின்ன ஒரு பைக் போகிற மாதிரி. அந்த பைக் போகிறதுக்கு இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம விநாயகர் கோயில் இருக்குது, இந்த பின்னுக்க. சரிங்களா? அப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வீடு. இந்த வீட்டுக்கு இந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் பைக் போகிறதுக்கு இடம் இருக்குது. அதுக்கு அங்கிட்டு விநாயகர் கோயில். அந்த விநாயகர் கோயிலேருந்து தான் அப்போ மணி அடிச்சிச்சு. அப்போ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எதுவும் நம்ம தப்பாக தவறாக கழிச்சிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். Okay, bye.